ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் தரமான அறுவடை இருக்குது. அது எல்லாத்தையுமே பார்த்துடலாம் வாங்க. முதல்ல பிளாக் பியூட்டி கத்திரி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவே இருக்கும். இதை சமைச்சு சாப்பிடணுன்னு கூட தோணாது. அந்த அளவுக்கு அழகான கருப்பாக இருக்கிற ஒரு கத்திரி. ரெண்டு காய்ச்சிருந்தது. அதை வந்துட்டு ஒரு வழியாக அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது இது வந்து முள் கத்திரி, அதாவது நாட்டு வெரைட்டி. இது என்ன கத்திரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். இதை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வேலூர் முள் கத்திரின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வேலூர் முள் கத்திரி இது கிடையாது. அது வந்துட்டு சிங்கிளாக தான் காய்க்கும். இது வந்து கொத்து கொத்தாக காய்க்குது. ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்குது. ஒரே செடியில் இப்போ ரெண்டாவது இல்லை மூணாவது அறுவடை எடுத்திருக்கேன். நிறையவே காய்ச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டான ஒரு ரகம். அடுத்தது எக்ஸல் லார்ஜ் அப்படின்ற ஒரு அசாம் வெரைட்டி. பாம்பு மாதிரி நீளமாக வரும். வேங்கரி கத்திரி போல தான் இருக்கும். ஆனால் இதில் முள் வந்துட்டு அதிகம் கிடையாது. நல்ல டேஸ்ட்டான ஒரு ரகம். அதுவும் வந்துட்டு காய்ச்சிருந்தது. அதையும் வந்துட்டு ஒரு வழியாக அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. சரி, வேறு ஏதாவது கத்திரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது அஸ் யூஷுவல் வெள்ளை கத்திரி, கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ஒரு ரகம். இது என்கிட்ட அஞ்சாவது அறுவடை. ஆனால் இன்னமும் சலிக்காமல் காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. 15x12 grow பேக்கில் ஒரு செடி தான் வச்சுருக்கேன். நிறையவே காய்க்குது. அதையும் ஒரு வழியாக அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்தா தக்காளியில் முதல் அறுவடை கார்த்திகை பட்டத்தில் போட்ட தக்காளி. பொதுவாக தக்காளி அப்படின்றது வந்துட்டு கார்த்திகை பட்டத்தில் போட்டோம் அப்படின்னாக்கா சூப்பராகவே வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இது வந்து செடியிலே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ஒரு ரகம். இப்போ வந்துட்டு நிறையவே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. அதையும் வந்துட்டு இப்போ அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. ஒரு செடியிலேயே இப்போ முதல் அறுவடை இது. இன்னமும் நிறைய காய்கள் வந்து இருக்குது. அதை வந்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு அறுவடை பண்ணிடலாம். அடுத்தது தரமான அறுவடை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து இதை சொல்லலாம். இது வந்துட்டு சிறகு அவரைன்னு சொல்லுவாங்க. இது ஆடியில் போட்டது தான். ஆனால் அமைதியாக இருந்தது. கொஞ்சம் பனி வந்த உடனே மடமடன்னு வளர்ந்து இப்போ வந்துட்டு இது இரண்டாவது அறுவடை. ஆல்ரெடி முதல் அறுவடை நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். ரொம்ப நீளமாக வரக்கூடிய ஒரு சிறகு அவரை. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. குட்டையும் இருக்குது, நீளமும் இருக்கும். இது வந்துட்டு நீளம். இது பாட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு காய்க்குங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு முறை நம்ம வச்சு விட்டால் போதும். அடுத்தது அதுக்கு அடியில் கிழங்கு வருங்க. அதை அடுத்த முறை காய்க்கும்போது இதை விட அதிகமாகவே காய்க்குங்க. அந்த கிழங்கை நம்ம தோண்டாமல் அப்படியே விட்டுடணும். நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு ரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிறகு அவரையை சொல்லலாம். கொஞ்சம் பனி இருந்தது அப்படின்னாக்கா நிறைய பூக்கள் வச்சு பிஞ்சுகள் வச்சு காய்கள் காய்க்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வரி காராமணி. வரி காராமணிலேயே ரொம்ப நீளமான காராமணி. இதுவும் ஒரு டேஸ்டான வெரைட்டி தான். அதுவும் வந்துட்டு காய்ச்சிட்டு இருக்குது. அதையும் வந்துட்டு இப்போ வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. இந்த வரி காராமணி பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கும் வந்து கொஞ்சம் பனி வேணும். பனி இருந்தது அப்படின்னாக்கா சூப்பராகவே காய்க்கும். இது ஆல்ரெடி நான் அறுவடை எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு மூணாவது அறுவடை. இப்போது என்னுடைய தோட்டத்தில் எடுத்த அறுவடைகள் பார்த்தீங்கன்னாக்கா சிறகு அவரை, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா முள் உள்ள ஒரு கத்திரி ரகம், அதுக்கு அடுத்தது இது வந்து எக்ஸல் லார்ஜ் அப்படின்ற ஒரு அஸ்ஸாம் வெரைட்டி. அடுத்தது இது வந்துட்டு செரியிலே வந்துட்டு கொஞ்சம் பெருசாக வரக்கூடிய தக்காளி. இது வந்து ஒயிட் கத்திரி. அடுத்தது பார்த்திங்கனாக்கா இது வந்து பிளாக் பியூட்டி. அப்புறம் கொஞ்சம் வரிக்காராமணி. என்னுடைய தோட்டத்தில் இவ்வளோ அறுவடை கிடைச்சிது. உங்கள் தோட்டத்தில் என்ன அறுவடை அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.